வணக்கம், இது உங்கள் எதிர்காலம் யூடியூப் சேனல். 2017 தமிழ் வருட பிறப்பு ராசி பலன்கள். ராசி துலாம். துலாம் ராசி நேயர்களே, இந்த ராசி காற்றின் தன்மை கொண்ட ஆண் ராசி. நேர்மை, நியாயம் அதிகம் பார்ப்பவர்கள் நீங்கள். பிடிவாதமும் முன்கோபமும் படபடப்பும் நிறைந்தவர்கள். முன்வைத்த காலை பின் வைக்காதவர். காற்று போல் யாருக்கும் கட்டுப்படாமல் சுதந்திரமாக இருக்க நினைப்பவர்கள். பொதுவாய் நீங்கள் அனைவருக்கும் நல்லதை செய்வீர்கள், நல்லதை சொல்வீர்கள். ஆனால் அவர்களோ உங்களை வெறுப்பார்கள். எனவே உங்களுக்கு சொந்த பந்தமிடம் நல்ல பெயர் வாங்க முடியாது. நீங்கள் சுயநலமில்லாத பொதுநலவாதி. துலாம் ராசிக்காரர்கள் பலரும் ஊரார் ஒரு பட்டப்பெயர் வைத்து அழைப்பார்கள். மற்றபடி நீங்கள் ஆணித்தனமானவர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த புது வருஷம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். சோதனைகளையும் வேதனைகளையும் தாங்கி தாங்கி பக்குவமடைந்த நீங்கள் இந்த புது வருடத்தோடு எல்லா துன்ப நிலையையும் உடைத்தெறிய போகிறீர்கள். கடந்த 7 வருடமாக நடைபெற்ற 7.5 ஆண்டு சனியின் தாக்கம் இந்த புது வருடத்தில் முடிவுக்கு வருகிறது. நம்பிக்கை துரோகம், முயற்சியில் தோல்வி, எடுத்த காரியத்தில் பெருத்த தடை, ஊராரின் ஏளன பேச்சு என்று பலவித இன்னல்களை அனுபவித்த நீங்கள் சனியின் பிடியில் சிக்கி தவித்தவர். இதோ இந்த ஆண்டில் விடியலின் தொடக்கத்துக்கு வரப்போகிறீர்கள். ஆண்டின் முதல் பகுதி உங்களுக்கு சாதகமான பலன்கள் நடைபெற வாய்ப்பு இல்லை என்பதால் சற்று மந்தமான போக்கை பொறுத்து கொள்ளுங்கள். கொடுத்த கடனுக்காக கொடுமையான வார்த்தைகளை உபயோகிக்காதீர்கள். ஆக்க பொறுத்த நீங்கள் ஆற பொறுத்து கொள்ளுங்கள். இதுவரை விரயத்தில் இருந்த குரு பகவான் ஆவணி 17ஆம் தேதி 2/9/2017 முதல் உங்கள் ஜென்ம ராசியில் அமரப்போகிறார். உங்கள் ராசி வீட்டுக்கு வருகின்ற குரு பகவான் தன் பார்வை பலத்தால் உங்களுக்கு நன்மையை கொண்டு வரப்போகிறார். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சற்று பொறுமையாக காத்து வருவோம். வருஷ மத்திய பகுதியிலிருந்து உத்தியோகத்தில் ஏற்பட்ட இன்னல்களை துடைத்தெறிய போகிறீர்கள். மொத்தத்தில் வருஷ ஆரம்பம் சிக்கலாக இருந்தாலும் வருஷத்தின் பின்பகுதி சிறப்பாக இருக்கப் போகிறது. பெண்களுக்கு துலாம் ராசி பெண்கள் துணிச்சல் மிக்கவர்கள். செய்ய நினைத்த செயலை பாதியில் நிறுத்த தெரியாதவர்கள். எந்த முடிவு எடுத்தாலும் அந்த முடிவை முடிக்காமல் நிறுத்த மாட்டீர்கள். உங்கள் பேச்சுக்கு கணவரே கட்டுப்பட்டுத்தான் இருப்பார். குடும்ப பொறுப்புகளை துணிச்சலாக ஏற்று நடத்துவீர்கள்.
வருஷ ஆரம்பத்தில் உடல் உபாதைகள், மருத்துவ செலவுகள் சற்று உங்களை மந்தமாக்கினாலும் வருஷ மத்திய பகுதியிலிருந்து உங்களை தெம்பாக்கும். வீட்டில் அஷ்டலட்சுமி எந்திரம் வைத்து வழிபாடு செய்யவும். நன்றி. இது உங்கள் எதிர்காலம் யூடியூப் சேனல். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.